நண்பர்களே, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் ஒரே நாளில்தான் சுதந்திரம் பெற்றன. ஆனால் ஏன் இரு நாடுகளும் வெவ்வேறு தேதிகளில் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றன தெரியுமா? பாகிஸ்தான் ஆகஸ்ட் பதினான்கு அன்று சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து அன்று கொண்டாடுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கியது. அப்போதைய வைசிராய் மவுண்ட்பேட்டன் பிரபு அதிகாரத்தை இரு நாடுகளுக்கும் ஒப்படைக்க ஒரே நாளை தேர்ந்தெடுத்தார். ஆனால் பாகிஸ்தானுக்கு அவர் முன்கூட்டியே சென்று ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இரவு அதிகார ஒப்படைப்பு விழாவை நடத்தினார். பாகிஸ்தானின் முதல் கவர்னர் ஜெனரலாக முகமது அலி ஜின்னா பதவியேற்றார். அதற்கு பா பிறகு அதே நாளில் பாகிஸ்தான் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. மறுபுறம் இந்தியா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நள்ளிரவு சுதந்திர தினத்தை கொண்டாடியது. இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தபோது உலகமே விழித்திருந்தது. இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க நள்ளிரவு நேரத்தில் ஜவஹர்லால் நேருவின் புகழ்பெற்ற விதியுடன் ஒரு சந்திப்பு, ட்ரீஸ் வித் டெஸ்டினி உரை ஒலித்தது. இப்படியாக ஒரே நாளில் சுதந்திரம் பெற்றாலும் வரலாற்று நிகழ்வுகள் மற்றும் அரசியல் முடிவுகள் காரணமாக இரு நாடுகளும் வெவ்வேறு தேதிகளில் தங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.